ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
இன்று உன் தாயானவள் உனக்கு ஒரு அவசர செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ என்னை தள்ளிவிட மாட்டாய் என்ற நம்பிக்கையில் நான் உன்னோடு பேசுவதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இது உனக்கான முக்கியமான விஷயம் என்பதை நீ புரிந்து கொண்டால் இந்த பதிவினை நீ முழுமையாக கேட்க வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை துணை பற்றிய ஒரு உண்மையை தான் இன்று உன் தாயானவள் உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இது ஒரு ரகசியம் என்றும் சொல்லலாம், உனக்கு தெரியக்கூடாது என்று நினைத்த விஷயம் என்றும் சொல்லலாம். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை துணை உனக்கு எத்தனையோ நாட்கள் உனக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். சில காலமாக அவர்களினுடைய நடவடிக்கைகள் என்பது, அவர்களின் பேச்சுக்கள் எல்லாமே சற்று வித்தியாசமாக இருப்பதனால் என் குழந்தை மனதிற்குள் சில நாட்களாக சில நெருடல்கள் இருந்து கொண்டே இருக்கின்றது. எதனால் இவர்களுக்குள் இத்தனை மாற்றம், எதற்காக இவர்கள் இப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று தெரியாமல் என் பிள்ளை மனதளவில் நீயும் அதிக அளவு மனவேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய எண்ணம் என்னவென்றால், அவர்களுக்கு ஏதேனும் பிரச்சனையாக இருக்கும் பட்சத்தில் அதை நம்மிடத்தில் சொன்னால் அதை நாமும் பகிர்ந்து கொள்ளலாமே, அவர்கள் கஷ்டங்களை நாமும் பகிர்ந்து கொண்டு அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கலாமே என்று என் பிள்ளை நீ மனதளவில் நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இவர்கள் இந்த விஷயத்தை நம்மிடத்தில் சொல்லாமல் மறைத்து கொண்டு நடப்பதுதான் நம் மனதுக்கு வேதனையை கொடுக்கிறது என்று என் பிள்ளை நீ புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த புலம்பலுக்கு இன்றே முடிவு கட்டிவிட வேண்டும் என்றுதான் அம்மா இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, பொதுவாகவே கஷ்டங்களாக இருந்தாலும் நஷ்டமாக இருந்தாலும் இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டு விட்டு கொடுத்து வாழ்வதுதானே இந்த வாழ்க்கை. என் பிள்ளையே, அப்பேற்பட்ட இந்த வாழ்க்கையில் எதையோ நினைத்து உன் குடும்பத்தில் எப்பொழுதும் கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கின்றது. தங்கமே, அப்பேற்பட்ட இந்த வாழ்க்கையில் அதே அனைத்து குணங்களோடு ஒரு உறவு நமக்கு கிடைத்து விட்டது என்றால் அதைவிட சந்தோஷம் வேறென்ன இருக்க முடியும்? என் பிள்ளையே, உனக்கு கிடைத்த இந்த சந்தோஷமான வாழ்க்கையில் திடீரென்று ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது என்றால் நிச்சயமாக உன்னால் அதனை சமாளிக்க முடியாதுதான், அதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாதுதான். உனக்கென்று இருக்கின்ற ஒரு உறவும் உன் மனதை இப்படி காயப்படுத்தும்படி நடந்து கொண்டால் அதை உன்னால் எந்த அளவிற்கு ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதை நான் நன்கு உணர்வேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இப்பொழுதெல்லாம் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற விஷயம் என்ன என்பதை உன்னால் அறிந்து கொள்ள முடியவில்லை. நடக்கின்ற விஷயங்கள் உனக்கு அதிகமான சந்தேகத்தை மட்டுமே கொடுத்து கொண்டிருக்கின்றது. அந்த சந்தேகத்தை இப்பொழுது உறுதிப்படுத்துவதற்காக தான் உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன்.
என் பிள்ளையே, இவர்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கிறது என்று நீ கண்டுபிடித்து விட்டாய். ஆனால் அது என்ன கஷ்டம் என்பதை தான் உன்னால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. என் தங்கமே, அதே போல உன்னுடைய துணையை பற்றி மற்றவர்கள் உன்னிடத்தில் சொன்ன விஷயம் பொய்தான். அவர்களுக்கு வேறு யாரோடோ தொடர்பு இருக்கிறது, அல்லது உன்னை விட வேறு சிறந்த உறவு ஏதோ ஒன்று அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. இதனால்தான் உன்னிடத்தில் இத்தனை கருத்து வேறுபாடுகளும் இத்தனை பிரிவுகளும் இருக்கிறது என்று மற்றவர்கள் உன்னிடத்தில் அதிகமான புரளியை பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, ஒருவேளை அப்பேற்பட்ட குணம் ஒருவருக்கு இருக்கிறது என்றால் அதை மற்றவர்கள் சொல்லிதான் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உன்னால் அதனை எளிதாக புரிந்து கொள்ள முடியும். எப்படி தெரியுமா? அவர்களின் நடவடிக்கைகள் மட்டுமல்ல, ஒரே அடியாக உன்னை வெறுத்தும் ஒதுக்கி இருப்பார்கள். என் பிள்ளையே, உனக்கு அது போன்ற எதுவும் தோன்றவில்லையே. உன்னை வெறுத்து ஒதுக்கியதாக எல்லாம் உனக்கு தோன்றவில்லை. ஏதோ ஒரு கஷ்டத்தை உன்னிடத்தில் சொல்லாமல் அவர்கள் மட்டுமே அதனை அனுபவிக்க வேண்டும் என்று தன் தலையில் போட்டுக் கொள்கிறார்கள் என்பதுதானே உன்னுடைய சந்தேகம். என் பிள்ளையே, அப்பேற்பட்டவர்களினுடைய இந்த மனநிலையை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த தாயானவள் என்னுடைய இந்த வாக்கு உனக்கு மிக பெரிய உதவியை செய்யும். என் பிள்ளையே, அம்மா நான் உனக்கு வெளிப்படையாக சொல்கின்றேன், இவர்கள் மனதில் இருக்கின்ற எண்ணம் என்னவென்று, எதனால் இவர்கள் இப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று. குடும்பத்தில் எத்தனை பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை அவர்கள் மட்டுமே சமாளித்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களினுடைய இந்த நடவடிக்கைகளுக்கு காரணம் இது ஒன்றே முக்கிய காரணமாக இருக்கின்றது. என் பிள்ளையே, நான் சொல்வது உனக்கு இப்பொழுதாவது புரிகிறதா? என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற எண்ணமும் அவர்களினுடைய எண்ணமும் சரியானதா என்று அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை துணை சில நாட்களாக இப்படிப்பட்ட எண்ணங்களோடுதான் சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? குடும்பத்தில் இருக்கின்ற சுமை அவர்களுக்கு அதிகமாகிவிட்டது. அதாவது அதிகமாக பொருளீட்ட வேண்டிய கட்டாயம் அவர்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு விட்டது. இன்னமும் அதிகமாக நாம் இந்த குடும்பத்திற்காக உழைக்க வேண்டும். என் பிள்ளையே, நான் சொல்வது ஆணுக்கு என்று நீ நினைத்து விடாதே. என் குழந்தையே, இன்றெல்லாம் எத்தனையோ பெண்கள் தன் குடும்ப பாரத்தை தூக்கி சுமக்கின்றார்கள். அவர்களுக்கும் அம்மாவின் வாக்கு பொருந்தும் என்பதை மறந்துவிடக் கூடாது. என் தங்கமே, தன் குடும்ப பாரத்தை அதிகமாக சுமக்க வேண்டிய கட்டாயத்தில் நிற்பதால் தன்னுடைய சிந்தனைகள் எல்லாம் சந்தோஷத்தை அனுபவிப்பதில் இல்லாமல் போய்விட்டது. எப்பொழுதும் பொருள் ஈட்டுவது, மற்ற வேலைகள் என்று தன்னுடைய கவனம் முழுமையாக அதிலேயே இருக்கின்றது.
எப்பொழுதும் ஏதோ ஒரு சிந்தனையில் இருந்து கொண்டிருப்பதால் வேறு எங்கும் கவனத்தை செலுத்த முடியவில்லை. ஒரு நிமிடம் பிரிந்து விட்டால் நாம் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோமோ அதை நம்மால் செய்ய முடியாமல் போய்விடுமோ என்ற எண்ணம் அவர்களுக்குள் வந்துவிடுகின்றது. நாம் அடைய நினைக்கின்ற இலக்கு நாம் நிச்சயமாக அதனை அடைந்துவிட வேண்டும். நாம் அடைய நினைக்கின்ற குறிக்கோள் இதை அடைந்துவிட்ட பிறகுதான் நாம் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு மற்ற செயல்களையும் செய்ய வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். என் பிள்ளையே, அப்படி நினைக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை நீ அதனை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். அதுவே இங்கு அதி முக்கியமான விஷயமாக இருக்கின்றது. இனிமேல் எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் என் பிள்ளை நீ எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர்கள் மனம் நோகும்படி நடந்து கொள்ளக்கூடாது. அதற்காக இந்த கஷ்டத்தை அவர்கள் தலையில் சுமத்த நான் விரும்பவில்லை என்று நீ சொல்கின்றாய் அல்லவா? கஷ்டங்கள் அதிகமாக இருக்கிறது என்று நீ நினைக்கலாம். என் பிள்ளையே, மனது உனக்கு வேதனையாக கூட இருக்கலாம். ஆனால் உன் தாயானவள் நான் சொல்வது மட்டுமே உண்மையாகும். நீ வேதனைப்படாதே என்று அவர்களுக்கு நீ ஆறுதலாக தான் இருக்க வேண்டுமே தவிர நீயும் அவர்களின் மனது கஷ்டப்படும்படி ஒரு நாளும் நடந்து கொள்ளக்கூடாது. என் தங்கமே, இப்பொழுது உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா? மற்றவர்கள் சொல்வது போல உன்னுடன் கருத்து வேறுபாடுகள் அவர்களுக்குள் ஏற்படுகிறது என்று மற்றவர்கள் சொல்கின்ற கருத்துக்களை உன் மனதிற்குள் நீ கொண்டு வந்து விடக்கூடாது. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் உனக்கு வாழ்க்கையில் தவறான எண்ணங்கள் மட்டும் வந்துவிடக்கூடாது. வாழ்க்கை துணை என்பது உன்னை விட்டு செல்ல வேண்டும் என்று நினைத்தால் உனக்காக இத்தனை போராட்டங்களை தன் வாழ்க்கையில் போராடி அவர்கள் அனுபவிக்க மாட்டார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை விட்டு சென்று இருக்கலாம் என்று அவர் ஒரு நாளும் நினைத்தது கிடையாது. என் தங்கமே, அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் நீ மட்டுமே யோசித்து அதற்கான முடிவுகளை சரியாக எடுக்க வேண்டும். என் பிள்ளையே, தன் குடும்பத்தை காப்பாற்றுவது தன்னுடைய பொறுப்பு என்று எண்ணி தன் சூழ்நிலைகளை கூட வெளிப்படுத்தாமல் அத்தனையையும் தாங்கி அவர்கள் மட்டுமே அதனை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் செய்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ நிச்சயமாக பாராட்டதான் வேண்டும். அவர்களை நீ எந்த விதத்திலும் சந்தேகப்பட்டு எந்த சூழ்நிலையிலும் காயப்படுத்தி விடாதே. அவர்கள் அனுபவிக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கு நிச்சயமாக நல்லதை கொடுப்பதற்காக தான். ஏதோ ஒரு வகையில் வாழ்க்கையில் முன்னேறிவிட மாட்டோமா, ஏதோ ஒரு வகையில் நம் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கண்டுவிட மாட்டோமா என்றுதான் அவர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களை இந்த கஷ்டமான சூழ்நிலையில் இருந்து மீட்டெடுத்து விட நீதான் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய எண்ணங்கள் எப்பொழுதுமே நேர்மறையான எண்ணங்களாக மட்டுமே இருக்க வேண்டும். எதிர்மறையான எண்ணங்களை உன் மனதில் இருந்து முதலில் தூக்கி எறிந்துவிடு. அவர்களினுடைய கஷ்டங்களை நீ உணர்ந்து அவர்களுக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருக்க வேண்டும். உன்னால் முடிந்த உதவிகளை மட்டும் அல்லாமல் உன்னால் முடிந்த ஆறுதலையும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். என் பிள்ளையே, நீ வெளிப்படையாக எதையும் சொல்லி தெரிய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நம்முடைய துணை நமக்காக எப்பொழுதும் இருக்கிறார்கள் என்பதை மட்டும் தெளிவாக உணர்ந்தால் போதும். உனக்காக உழைக்கின்ற மனிதரிடம், உனக்காக உழைக்கின்ற பெண்களிடம் சென்று நீ எதற்காக இப்படியெல்லாம் செய்தாய் என்று சந்தேகப்படாமல் அந்த தவறை மட்டும் ஒரு நாளும் நீ செய்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.